ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல செப்டம்பர் மாதத்தின் காலை வேளைக்காக ஆண்டவரை நன்றியோடு அடியேன் துதிக்கின்றேன், சோஸ்தரிக்கின்றேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கடந்து போன ஒவ்வொரு நாட்களும் மாதங்களும் கண்ணின் மணியை போல நம்மை பாதுகாத்து, சிறகின் மறைவிடத்தில் நம்மை மறைத்து, ஹல்லேலூயா, நம்மை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்து, ஹல்லேலூயா, ஓ நமக்கு ஜீவனை தந்ததுமல்லாமல் கிருபையும் பாராட்டி நடத்துகிற அந்த உன்னதமான தேவனுக்கு ஹல்லேலூயா நாம் இப்பொழுது இணைந்து ஒரு பாடலை பாடி ஹல்லேலூயா இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானித்து ஜெபித்து அப்பாவின் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். என்று உணர்ந்து நீ இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். என்று உணர்ந்து நீ இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.
நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய தாசர்களுக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள். இந்த மாசத்தின் முதல் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படி தேவன் அளிக்கிற கிருபைகளை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு வசனத்தை வாசிப்போம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் அதனுடைய நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையுங்குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று நாம் ஆமே ஸ்தோத்திரம் இங்கே வாசிக்கிறோம். இப்போ நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆமென் நிருபம் எழுதும் போது, பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும் போது பிலிப்பியா விசுவாசிகளும் மட்டுமல்ல, அன்று முதல் எழுதுகிற அந்த நாள் முதல் இனி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிற நாள் வரையிலும் உள்ள எல்லா மக்களுக்காக தான் இந்த வசனத்தை பைபிளில் எழுதி வைத்திருக்கிறது. நம்ம ஆமே ஸ்தோத்திரம், நம்மை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். அது ஆமே ஸ்தோத்திரம், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். நம்மை விசுவா நம்மை விசாரிக்கிற தேவன், ஆமே நம்மை நல்ல நல்லபடியாக விசாரிக்கிற தெய்வமாயிருக்கிறார். தேவனை போல விசாரிக்கிற ஒரு மனுஷ தேவனும் உலகில் வேற யாரும் இருக்க மாட்டாங்க. மனுஷர்களும் விசாரித்தால் அதுக்கு ஒரு நமக்கு ஒரு எல்கை இருக்கு, அதுக்கு ஒரு பரிதி இருக்கும். ஆனால் பரலோகத்தின் தேவன் நம்முடைய போகையிலும் வருகையிலும் எல்லா இடங்களிலும் நம்மை விசாரித்து வழி நடத்துகிற ஆண்டவர். நம்ம அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும் போது, பேதுரு நிருபம் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்ம வரும்போது அங்கே வாசிக்கும் போது பேதுரு சொல்லுகிறார், அங்கேயும் நீங்கள் ஒன்றுக்கும் கவலை, அந்த வசனத்தை இப்படியே ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அது என்ன செய்யுங்கள், நீங்கள் எல்லாவற்றையும் தேவனிடத்துக்கு எல்லா கவலைகளும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறதை நமக்கு பார்க்க முடியும். இப்படி வேதாகமத்தை வாசிக்கும் போது எல்லா பாரங்கள் நாம் கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். அதான் மத்தாய் எழுதின சுவிசேஷம் இருபத்தி மத்தாய் எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அதில் சொல்லி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். பதினொன்று இருபத்தி எட்டு மத்தாய். உன் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பதினாலு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய எல்லா பாரங்களை சுமக்கிற ஆண்டவர். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் என்ன செய்வார்? ஆதரிப்பார். அதனால் வசனத்தின்படி நம்மை அர்ப்பணிக்கும் போது, தேவனுடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, கண்டிப்பாகவே நம்முடைய நம்மை ஆண்டவர் விசாரித்து நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்க போதுமான தெய்வமாயிருக்கிறார். அதான் சங்கீதக்காரன் வரும்போது சொல்லுற, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு என்ன வருகிறது? உதவி வருகிறது, ஒத்தாசை வருகிறது. அதனால் நம்முடைய காலை அவர் என்ன செய்ய மாட்டார்? தள்ளாட விட மாட்டார். அதனால் நம்முடைய எல்லா கவலைகள், பாரங்கள், நம்முடைய என்ன பிரச்சனைகளானாலும், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், வேலை பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளின் படிப்பு விஷயங்களாக இருக்கலாம், பிசினஸ் இருக்கலாம், ஏதோ நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்கள் எல்லாம் இப்படியே பாரத்தோடு இந்த விஷயங்கள் இப்படி நடக்குமா, என்ன ஆகும் என்றெல்லாம் நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிற தேவன்.
ஆமென், ஸ்தோத்திரம். இந்த தேவனுடைய கருதல் கரிசனை நம்ம மேல் இருக்கிறது. அதுதான் அவர் கருது கரிசனை உள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் நம்ம சிறிய விஷயமாயிருந்தாலும் பெரிய விஷயமாயிருந்தாலும் நாம் எல்லாம் என்ன செய்யணும்? ஸ்தோத்திரத்தோடு கர்த்தரிடத்திலே தெரியப்படுத்த வேண்டும். ஸ்தோத்திரத்தோடு. இப்போ ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. ஸ்தோத்திரம் என்று சொன்னா அவ்வளவு பவர் உண்டு. அல்லேலூயா. ஒரு உலக மனிதனுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்ல முடியாது. ஒரு மாமிசத்துக்குரியவனுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்ல முடியாது. ஒரு தேவ மனுஷனுக்கு மட்டும் அல்ல, தேவ பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு கொண்டே இருக்கும். வேதம் அதுதான் சொல்லுகிற, ஸ்தோத்திரத்திலும் துதிகளிலும் அவர் என்ன செய்கிறார்? வாசமாயிருக்கிறார். துதிகள் மேல் ஸ்தோத்திரத்தின் மேல் வாசமாயிருக்கிற தேவனுக்கு நாம் நம்முடைய விஷயங்களையும் ஸ்தோத்திரத்தோடு சொல்லி ஒவ்வொரு நம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் போது, நாம் நம்முடைய விண்ணப்பங்களை சொல்லும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திப்பார். நம்முடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த எல்ரோய் ஊழியங்கள் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்ரோய் ஊழியங்கள்ல ஊழியக்காரங்கள், ஆமை கூட செயல்படுகிற சகோதரங்கள், ஆமை எல்ரோய் ஊழியத்தில் உள்ள தேவ பிள்ளைகள் எல்லாவரையும் கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். எல்லாரையும் கர்த்தர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். அதனால ஸ்தோத்திரம். நாம் ஒன்றை குறித்தும் பாரப்பட வேண்டாம். ஒன்றை குறித்தும் என்ன செய்ய வேண்டாம்? கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மேல் நாம் போடுவோம். அவர் நம்மை ஆதரிப்பார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்களால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி என் சிறு செய்தியை முடிக்கிறேன். ஆமென்.
பிலிப்பியர் நான்கு ஆறின் படி இந்த மாதத்தில் கர்த்தர் தந்திருக்கிற இந்த நல்ல வாக்குத்தத்த வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையுங்குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான மாதத்தின் முதலாவது நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எட்டு மாதங்களை கடந்து ஒன்பதாவது மாதத்திற்குள்ளாய் பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலும் நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் உமக்கு நாங்கள் தெரியப்படுத்த கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலனை தர வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்களுடைய சபையின் ஒவ்வொரு அங்கத்தினர்களை நாங்கள் நினைக்கிறோம். சிறியவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், பெற்றோர், தகப்பனே ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புவிக்கிறோம். அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் இந்த மாதத்திலே கர்த்தர் ஒரு குறைவுமின்றி அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி, ஸ்தோத்திரம். எங்களுக்கு தகப்பனே எத்தனையோ தேவைகள் உண்டு, எல்லாவற்றையும் தேவரீர் தெளிவாய் அறிந்து வைத்திருக்கிறீர். நாங்கள் இருப்பதும் ஆண்டவரே, நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பதும் உம்முடைய கிருபை. தகப்பனே, உம்முடைய பெரிதான கிருபையை எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிலைவரப்படுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியதாய் இருக்கிறது என்று சொன்ன வசனத்தின்படி இந்த மாதத்தின் முதலாவது நாளின் காலை வேளையில தேவரீர் எங்களை புதிய கிருபைகளினாலே சந்திக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த ஸ்தாபனத்தை ஆண்டவரே, இந்த எல்ரோயி ஊழியங்களை உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். அருமையான பாஸ்டருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். போஸ் பாஸ்டருக்காய் ஸ்தோத்திரம், மனைவி பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அவர்களை பத்திரமாய் பாதுகாப்பாய் வைத்து ஊழியத்திலே பயன்படுத்தி வருகிறீர், அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய குடும்பம் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். அவர்கள் செய்கிற ஆண்டவரே தொழில்கள் எல்லாம் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் ஒரு குறைவின்றி கர்த்தர் வழி நடத்தும். உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையிலே தங்கியிருக்க கர்த்தர் உதவி செய்வதற்காய் நன்றி, ஸ்தோத்திரம். தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே தேவரீர் எங்களுக்கு நன்மை செய்தார், தேவரீர் எங்களை வழி நடத்தினார், தேவரீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி நல்ல சாட்சிகளை கேட்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தகப்பனே, வியாதிப்பட்ட பிள்ளைகளை நாங்கள் நினைக்கிறோம். இருக்கிற இடங்களிலே அவர்களை கர்த்தர் குணமாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் நாங்கள் சுகமாய் நாங்கள் ஜீவிப்பதை கர்த்தர் விரும்புகிறீர், நாங்கள் சுகமாய் தங்குவதை கர்த்தர் விரும்புகிறீர். இந்த நாட்களிலும் ஆண்டவரே வியாதிப்பட்டு இருக்கிறவருடைய படுக்கையை கர்த்தர் மாற்றி போட்டு பூர்ணமான சுகத்தை கொடுப்பதற்காய் நன்றி, ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். இந்த தேசம் இயேசு என்னும் நாமத்தினாலே சந்திக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எத்தனையோ ஜனங்களுடைய அன்பை கண்டுகொள்ளட்டும் ஆண்டவரே. ராஜாக்கள் ஆண்டவரே அவருடைய மனதை திருப்புகிற எங்கள் கர்த்தர் இயேசுவே தேவன் என்று அறிக்கையிட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்களும் எத்தனையோ ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்கிற பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள் பெரியவைகளாய் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு வைத்து வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதனை விசுவாசித்து முன்னேறி செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களுடைய இந்திய தேசத்திற்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கு நடைபெறக்கூடிய ஊழியங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்ரோயி ஊழியங்களினாலே தாங்கப்படுகிற பெண்கள் ஊழியங்கள், சிறுவர்கள் மத்தியிலே செய்யப்படக்கூடிய ஊழியங்கள் தகப்பனே ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். புதியதாய் திறக்கப்பட்டிருக்கிற சபைகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய பெரிதான ஆச பெரிதான ஆசீர்வாதம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அந்த ஜனங்களுக்கு உம்முடைய வெளிச்சமாகிய இந்த சத்திய வசனம் ஆண்டவரே தீவிரமாய் சென்று சேர கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தாங்குகிற பிள்ளைகள், கொடுக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஊழியங்களிலே பங்கு கொள்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய குடும்பங்கள் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. எல்லாவற்றிற்கும் போதுமான இயேசு என்னும் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். God bless you all. Have a wonderful month. Amen.
இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். என்று உணர்ந்து நீ இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். என்று உணர்ந்து நீ இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை காத்திடவே மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை காத்திடவே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.